Hi, welcome to Dhananuskitchen. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா குட்டி குட்டி பிரெட்டு. வாங்க செஞ்சு பார்க்கலாம். கால் கப் பால் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஈஸ்ட் 1.25 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகணும். ஒரு பவுலில் 2 கப் மைதா மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா பஞ்சுக்கோங்க. ஒரு கால் பண்ணாலும் நல்லா பண்ணிடணும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து பாருங்க. இப்போ பஞ்சாச்சு. எண்ணெய் ஊற்றி மூடி வைக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் மூடி வைங்க. அப்போதான் நல்லா புஃப்னு ஊடி வரும். ஒரு மணி நேரமே ஆயிடுச்சு. இப்போ எடுக்கலாம். பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக புஷ்ஷுன்னு இருக்குது. மறுபடியும் எடுத்து நல்லா பஞ்சுக்கோங்க. நல்லா இழுத்து இழுத்து பஞ்சுக்கோங்க. இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி உருண்டைங்களா எடுத்துக்கோங்க. உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. முட்டை பட்டர்லாம் எதுவுமே சேர்த்தல. பட்டருக்கு பதிலாக ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ஆயிலை சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டி ரவுண்டாக ஊட்டியாச்சு. ஒரு பிளேட் எடுத்து எண்ணெய் தடவிக்கோங்க ஃபுல்லாக. குட்டி குட்டியாக உருட்டணும் இல்லையா, அதில் எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு நிமிஷமோட மூடி வைங்க. இப்போ பாருங்க, நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. மேலே நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அழகுக்காக தான் எள்ளு போட்டிருக்கோம். இப்போ ஓவனை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம் 10 மினிட்ஸ். இப்போ உள்ளே வச்சிருங்க. 20 நிமிஷம் வேக வைங்க. 180 டிகிரியில் வேக வைங்க. வாசனைலாம் சூப்பராக கம கமன்னு வந்தது. அதெல்லாம் டைம் முடிஞ்சு இப்போ ப்ரெட் எடுத்துக்கலாம். டேஸ்டியான சுவையான பிரெட் ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thanks for வாட்சிங்.